சேலம் கோட்ட ரயில்வே நிர்வாகம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கேரள மாநிலம் திருவனந்தபுரம், மேற்கு வங்க மாநிலம் ஷாலிமார் இடையே கோவை வழித்தடத்தில் சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவனந்தபுரத்திலிருந்து மார்ச் இருபத்தி எட்டு, ஏப்ரல் நான்கு ஆகிய வெள்ளிக்கிழமைகளில் மாலை நான்கு இருபது மணிக்கு புறப்படும் திருவனந்தபுரம் ஷாலிமார் வாராந்திர சிறப்பு ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஞாயிற்றுக்கிழமைகளில் பிற்பகல் ஒன்று நாற்பது மணிக்கு ஷாலிமார் நிலையத்தை சென்றடையும். மறுமார்க்கத்தில் மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஏழு ஆகிய திங்கட்கிழமைகளில் ஷாலிமரிலிருந்து பிற்பகல் இரண்டு இருபது மணிக்கு புறப்படும் ஷாலிமார் திருவனந்தபுரம் வாராந்திர சிறப்பு ரயில் எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு புதன்கிழமைகளில் காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு திருவனந்தபுரத்தை சென்றடையும். இந்த ரயிலானது கொல்லம், காயன்குளம், மாவேலிக்கரை, செங்கன்னூர், திருவல்லா, கோட்டயம், எர்ணாகுளம் டவுன், திருச்சூர், பாலக்காடு, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா, கூடூர், நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா, ராஜமுந்திரி உள்ளிட்ட நிலையங்களிலும் நின்று செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.